வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின்சால கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சித்தார்த் காட்டன்மா. நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ போட்டேன், போன வாரத்துக்கு முந்தின வாரமோ போன வாரமோ போட்டேன். நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. ரெண்டு பார்சல் வந்தது, காலி ஆயிடுச்சு. இப்போ திருப்பி வந்திருக்கு. வேணுங்கிற சகோதரிகள் வாங்கிக்கோங்க. எல்லாமே வந்து Siddharth cotton with blouse, first class material. இது வந்து பியூர் காட்டன் கிடையாது, மிக்ஸ்டு காட்டன். இங்கே பாருங்கள், கலெக்ஷன் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். ப்ளஸ்ஸு ஷிப்பிங் ஒரு ஐம்பது ரூபா, த்ரீ ஹண்ட்ரட் அவ்வளோதான். உங்களுக்கு ஒன்று வேணாலும் ஒன்று எடுத்துங்க, மூணு வேணாலும் மூணு எடுத்துக்கோங்க. பாருங்கள், கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. லாஸ்ட் டைம் போட்டோமே அதே கலெக்ஷன், அதே மில்லு, அதே பேட்டர்ன் தான். இதை பாருங்கள், சித்தார்த் காட்டன், சித்தார்த் பிராண்டுமா, நல்லா பிராண்டட் சாரி. உங்களுக்கு வந்து இது ஏன் பிரித்து காட்ட மாட்டேங்கிறேன்னா, உங்களுக்கு இதே தான் சேம் பேட்டர்ன் அப்படியே தான் வரப்போகுது. இது ப்ளவுஸு, இது சாரீ. உங்களுக்கு எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் இருக்குது. சாரியோட டிசைன்ஸ் இதுதான். உங்களுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வந்தால் நானே பிரித்து காமிச்சிருவேன். இது டிஃப்ரெண்ட் இல்லை, எல்லாம் ஆல் ஓவர் டிசைன்ஸ் தான். இந்த பாருங்கள், எல்லாமே ஒரே டிசைன் தான். இதில் பாருங்கள், இந்த பாருங்கள், இது கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு இந்த மாதிரி தான் வரும். கீழே பா க்ரீன் பார்டர் வருதுல்ல, அந்த மாதிரி, வேறு ஒன்றும் கிடையாது. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். ஒரு சாரீ எடுத்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் கொரியர் சார்ஜ் வரும். ரெண்டு எடுத்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ் வரும், அவ்வளோதாம்மா. கலெக்ஷன் எல்லாமே சூப்பர் கலெக்ஷன், வேறு லெவல் கலெக்ஷன்மா. இன்றைக்கி பார்க்குற கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. நம்ம ஏற்கனவே இது இதே பிராண்டு இதே சேம் பேட்டர்ன் போட்டிருக்கிறோம். உங்களுக்கு திருப்பி நிறைய சகோதரிகள் வந்து திருப்பி ரிப்பீட்டட் கேட்டனால திருப்பி ஆர்டர் போட்டு வர வச்சுருக்கிறோம். இங்கே பாருங்கள், இனி அடுத்து எப்போ கிடைக்குது தெரில. இருக்கிற ஸ்டாக்கு பாருங்கள், எல்லாமே first class material, first class colours, first class designs. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான், ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தான். இதெல்லாம் வந்து துணி சும்மா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இனி வர்ற சம்மருக்கு நல்லா நீங்கள் டெய்லி யூஸ்க்கு ரொம்ப நல்லாவே கட்டிக்கலாம், நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஆஃபீஸ் வேர், டெய்லி வேருக்கெல்லாம் ரொம்ப சூப்பரான மெட்டீரியல். ஈஸி மெயின்டெனன்ஸு, உங்களுக்கு ஸ்டார்ச்சோ அயனிங்கோ தேவையில்லை. அப்படியே நீங்கள் வாஷ் பண்ணி அப்படியே கட்டிக்கலாம். முத முதல் நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். லாஸ்ட் டைம் எடுத்த சகோதரிகள் எல்லாமே வந்து வாட்ஸ்அப்பில் கமெண்ட் போட்டிருந்தாங்க, நீங்கள் அனுப்பின சாரீ, நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுத்த சாரீ எல்லாமே நல்லா இருந்துச்சு பை, நைஸ் கலெக்ஷன், ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிருந்தீங்க. அதை நீங்கள் வந்து தயவுசெய்து கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. அப்போ தான் எல்லா சகோதரிகளுக்கும் தெரியும். எனக்கு மட்டும் தெரிஞ்சால் பத்தாது, நம்ம எல்லா சகோதரிகளுக்கும் தெரியணும். பாருங்கள், நேற்று கூட ஒரு சகோதரி வந்து ஷிப்பிங் சார்ஜ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு கமெண்ட் போட்டிருந்தாங்க. அவங்க வந்து வீடியோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சொல்கிறேம்மா, அம்மா நீங்கள் ஒரு சாரீ எடுத்தீங்கன்னாக்க மினிமம் வந்து ஒரு கிலோவுக்கு வந்து நாற்பத்தஞ்சு ரூபா வாங்குறாங்கம்மா எஸ்டி கொரியரில். ப்ளஸ் அந்த கவர் ஒரு எட்டு ரூபாம்மா, ஐம்பத்தி மூணு ரூபா வருதும்மா. நான் ஐம்பது ரூபா தான் வாங்குறேன். இதே ரெண்டாக எடுத்தீங்கன்னா அந்த எட்டு ரூபா வந்து ஒரே கவரில் போயிடும். புரியுதுங்களா? உங்களுக்கு அந்த கவர் காஸ்ட்டு தான் கம்மியாகும் எனக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. கொரியர் காஸ்ட்டு கம்மியாகாது. உங்களுக்கு அப்படி திருப்தி இல்லைன்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கிற கொரியர் ஆஃபீஸில் கூட கேட்டு பாருங்கள் என்ன ரேட்டு வாங்குறாங்கன்னு. நம்ம உங்கள்கிட்ட வாங்கி என்னம்மா செய்ய போகிறோம் சொல்லுங்கள் பார்க்கலாம். உள்ளது தான். இது வந்து பிளெயின்மா, இது பிளெயினில் வந்து இந்த மாதிரி வருது.
இதை பாருங்கள், இது ஏன் பிரித்து காட்டுறேன்னா பிளெயினாக இருக்கிறனால தான். இதை பாருங்கள், இது பல்லு டிசைன்மா. இது இது பல்லு டிசைன், இது சாரியோட டிசைன் சூப்பராக இருக்குது. இதில் ஒரு நாலஞ்சு கலர் வரும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதுக்கு வந்து ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அதே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். இந்த பாருங்கள், இதே ப்ளவுஸ். இந்த பல்லு டிசைனில் என்ன கோடு வருதோ அதே மாதிரி ப்ளவுஸ் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாமே அருமையாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. பாருங்கள், எல்லா டிசைனுமே சூப்பராக இருக்குது. இது ஒன்று மட்டும் குருவி குருவியாக இருக்குது, கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா. குருவி தான் பாருங்கள். எல்லா கலர்ஸுமே அருமையான கலர்ஸு, அருமையான டிசைன்ஸு. பாருங்கள், எல்லாம் இன்றைக்கி போடுற கலெக்ஷன் எல்லாமே வேறு லெவல் கலெக்ஷன் தான். பாருங்கள், வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். நம்ம நேற்று போட்ட சாட்டின் ஜார்ஜெட்டு ரொம்ப நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. நிறையா சகோதரிகளுக்கு வந்து சோல்ட் அவுட்டுன்னு சொன்னேன். ஏன்னா ஒரே டிசைன் தான் எல்லா பேரும் கேட்டிருந்தீங்க. திருப்பி ரிப்பீட்டட் ஆர்டர் போட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த வீக்லேயே வந்துச்சுன்னா இந்த வீக்லேயே மறுபடியும் போடுவேன். பாருங்கள், வாங்காத சகோதரிகள் வாங்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. பாருங்கள், அருமையாக இருக்குது கலர்ஸ் எல்லாமே. ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தான்மா. பாருங்கள், எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் இருக்குது. ப்ளவுஸ் வந்து சூப்பராக இருக்குது. இந்த பாருங்கள், ப்ளவுஸ் வந்து அட்டகாசமாக இருக்கும். எல்லா சேரீலையுமே ப்ளவுஸ் இருக்குது. கான்ட்ராஸ்ட்டாக வர்றது கான்ட்ராஸ்ட்டாக வரும், அதே கலர் வர்றது அதே கலர் வரும். எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. பாருங்கள், ஏன் கமெண்ட் பாக்ஸில் எதாக இருந்தாலும் போடுங்க உங்களுக்கு. அப்போ தான் எனக்கு தெரியும் நிறை குறை என்ன இருக்குது, நம்ம எப்படி அடுத்த கட்டத்துக்கு போகிறது, எப்படி என்ன செய்கிறதுன்னு தெரியும். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இதோட கம்மியாக கொரியர் கிடைக்குதா பார்க்குறேம்மா. கிடைச்சுன்னா உங்கள்கிட்ட கம்மியாக வாங்கிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. பாருங்கள், பாருங்கள் டிசைன்ஸ் பாருங்கள், எல்லாம் அட்டகாசமாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. பாருங்கள், இதுக்கு வந்து இந்த மாதிரி ரெட்டு இக்கத்து டிசைன் ப்ளவுஸ். இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல பிராண்டட் சித்தார்த் பிராண்டு. உங்களுக்கு பல்லு டிசைன் வந்துச்சுன்னா அதில் பிராண்டு நேமோடயே வந்துடும். இது பாருங்கள், இது ப்ளவுஸு. உங்களுக்கு மேக்ஸிமம் பல்லு வராது, எல்லா சேரீலையுமே ப்ளவுஸ் வந்துடும். கம்பல்சரி ப்ளவுஸ் வரும். பல்லு இருக்கா ப்ளவுஸ் இருக்கான்னு நீங்கள் யோசனை பண்ண வேண்டியதே இல்லை. ப்ளவுஸு கம்பல்சரி வரும் இதில் எல்லாத்துலேயுமே. உங்களுக்கு பல்லு டிசைனை பற்றி கவலையே படாதீங்க. சாரீ வந்து நல்லா பெருசாக இருக்கும். அபோவ் சிக்ஸ் மீட்டர்ஸ் வரும், ஆறு மீட்டருக்கு மேலே வரும். நல்லா எவ்வளோ ஃபேட்டான அக்கா கட்டினாலும் சரி மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னீங்கன்னா தான் இது ஜாயின்ட் சாரின்னு தெரியும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும் இந்த ஜாயிண்ட்டு. கரெக்டாக மடிப்பு ஃப்ளீட்ஸு உங்களுக்கு ரெண்டாவது ஃப்ளீட்டு மூணாவது ஃப்ளீட் உள்ளே போயிடும். நீங்கள் ஃபுல் சாரீ வந்து எடுத்தீங்கன்னா ப்ளவுஸோட சேர்த்து சிக்ஸ் மீட்டர்ஸ் வரும் உங்களுக்கு. இது வந்து ப்ளவுஸ் இல்லாமே சிக்ஸ் மீட்டர்ஸ் வந்துடும். அப்போ வந்து ஃப்ளீட்டு வந்து ஃபுல் சாரியில் வந்து நாலு ஃப்ளீட் மூணு ஃப்ளீட் வந்துச்சுன்னா இதில் ஏழு எட்டு ஃப்ளீட் வரும். நல்லா தாராளமாக இருக்கும், நல்லா ஃப்ரீயாக கட்டலாம். உங்களுக்கு டெய்லி யூஸ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். Office use, daily teachers, office staffs எல்லாருமே கட்டலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஸ்டிஃபாக நல்லா நிற்கும் உங்களுக்கு. நீங்கள் சொல்கிறபடியெல்லாம் நிற்கும். இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள் எல்லாமே அருமையான கலெக்ஷன் தான், அருமையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குமா. பாருங்கள் எல்லாமே சூப்பராக இருக்குமா. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். எப்படி இருக்குது பாருங்கள். பிளாக்கு, பிளாக்கில் கீழே கோல்டன் ஜெரி, ஒயிட்டு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். செம்ம கலெக்ஷன் தான். நீங்கள் பார்க்குற கலெக்ஷன் எல்லாமே சூப்பரான கலெக்ஷன். வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அற்புதமாக இருக்குது, அருமையாக இருக்குது பாருங்கள். எல்லா கலர்ஸுமே சூப்பர் சூப்பர் கலர்ஸு, எல்லாமே வந்து யூனிக்கான கலெக்ஷன். இதெல்லாம் ஃபுல் சாரீ வாங்க போனீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் தௌசண்ட் ருபீஸ் அந்த ரேஞ்சில் உள்ள சாரீ. நீங்கள் ஒரு சாரீ வாங்குற காசுக்கு நம்மள்ட்ட நாலு சாரீ வாங்கிடலாம். அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன், நல்ல யூனிக்கான கலெக்ஷன் தான் இது. எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. இது ஒன்று மட்டும் கிளாத்தே வேறு லெவலில் இருக்குது. ப்ளவுஸு இக்கத் ப்ளவுஸு பிளாக் பாருங்கள், அருமையாக இருக்குது. ஏன்னா ஒன்று எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று தான் இருக்குது. அதனால் வந்து இப்போ இந்த பிளாக் இருக்குன்னா பிளாக்கே பத்து சகோதரிகள் கேட்டாங்கன்னா சோல்டுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா யார் ஃபஸ்ட்டு ஆர்டர் போடுறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துருவோம். அப்புறம் நம்ம இல்லாததுக்கு காசு வாங்கிட்டு நம்ம வந்து இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால தான் இருக்குன்னா இருக்குக்கா காசு போடுங்கக்கான்னு சொல்லுவேன். தீந்துருச்சுன்னா இல்லைக்கா சோல்டு ஆயிடுச்சுக்கா நெக்ஸ்ட் எடுத்துங்கக்கான்னு சொல்லிடுவேன். பாருங்கள் எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. டிசைன்ஸ் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று பெட்டரான டிசைன்ஸ் தான், ஒன்றோட ஒன்று பெட்டரான டிசைன்ஸ் தான். பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, எல்லாமே அடிதூளாக இருக்குமா. மெட்டீரியல் வந்து ரொம்ப சூப்பரான மெட்டீரியல். இரநூத்தம்பது ரூபாய்க்கு நல்ல வேல்யூபிளான ஒர்த்தபிளான மெட்டீரியலுங்க. இந்த SIDDHARTH COTTON நம்ம எப்போ போட்டாலுமே நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. நம்ம சகோதரிகள் வந்து விடாமல் வாங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இது வந்து இன்றைக்கி இல்லை, நான் வந்து கடை வச்ச காலத்துலேருந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஸ்டார்டிங்கில் போட்டேன். அப்போ இருந்து அப்போல்லாம் வந்து ஆன்லைனில் போடல, கடையில் வந்து எடுப்பாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் இதுக்கு வந்து நல்ல மவுசு குறையாமல் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸாக இருக்குமா.
எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. எல்லாமே அற்புதமாக இருக்குது, அருமையாக இருக்குது. இது பாருங்கள், இது பாருங்கள், சாண்டலில் கீழே வந்து வயலட் பார்டரு. இது வந்து ப்ளவுஸு அட்டகாசமாக இருக்குது. இதுக்கு ப்ளவுஸு சூப்பராக இருக்குங்க. இது பாருங்கள், இது பாருங்கள், இது பாருங்கள், ஒரு மாதிரி நவாப்பழ கலர், கீழே பிங்க் பார்டரு, சூப்பராக இருக்குங்க. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கலெக்ஷன் எல்லாமே வேறு லெவல் கலெக்ஷன் தான். நம்ம அந்த பர்டிகுலர் டைமில் வந்து கிட்டத்தட்ட நூறு சாரீ காட்டணும். அதனால தான் நம்ம வந்து எல்லா சாரியுமே இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி காட்டுறது இல்லை. இந்த பாருங்கள், இது இக்கத் ப்ளவுஸு. இது வந்து உங்களுக்கு வந்து ஸ்டைப்ஸ் டிசைன், அருமையாக இருக்குது டிசைனு. இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள் பிங்க் கலர், பாருங்கள் ஒயிட்டு, எல்லாமே super super colours, super super designs தான். இது பாருங்க, பாருங்க, இது பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே எந்த டிசைன் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். கண்ணை மூடிட்டு ஆர்டர் பண்ணலாம். இதில் பாய் நீங்கள் எனக்கு அஞ்சு சாரி அனுப்புங்க பாய், நீங்கள் வந்து ஓப்பன் ஆர்டராகவே சொல்லலாம். இது பாருங்கள், இது ஒரு பிளெயினில் வந்து இந்த மாதிரி வருது டிசைன்ஸு. இது வந்து ப்ளவுஸு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, ரொம்ப அருமையாக இருக்குது. லாவெண்டர் கலரு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்க, எல்லா டிசைன்ஸுமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் தான். என்ன பாருங்கள், கலர்ஸ் எல்லாமே வேறு லெவல்மா. பாருங்க, இந்த எல்லோ பாருங்கள், எல்லோவில் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் ப்ளவுஸு ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லோவில் வந்து கீழே வந்து ஒரு மாதிரி violet, light violet colour border. எல்லா டிசைனுமே ரொம்ப அற்புதமான டிசைன். இதை பாருங்கள், ஒயிட்டு, இதை பாருங்கள், இது ஒரு colour, blue blue border, blue blouse. அது பல்லு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், இதை பாருங்கள், பல்லு டிசைன் இருக்குது. இதில் எல்லா டிசைன்ஸுமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பாருங்கள், வயலட். இதை பாருங்கள், இது ஒன்று மட்டும் வந்து ஸ்ரேயான்ஸ் காட்டன்மா. இது உங்களுக்கு வந்து சாஃப்டியாக இருக்கும் கிளாத்து. அது பாருங்கள், இது ப்ளவுஸ். இது இது ஒரே ஒரு பீஸ் தான் வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. லைட் லாவெண்டர். இது வந்து காட்டன் ஃபீலே இருக்காது உங்களுக்கு. ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா மடிப்பு நல்லா நிற்கும். பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லா டிசைனுமே ரொம்ப அற்புதமான டிசைனு, அழகான டிசைன். பாருங்கள், வெறும் இரநூத்தம்பது ரூபா தான் எல்லாமே. சூப்பர் கலெக்ஷன், யூனிக்கான கலெக்ஷன். பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. ஒரு அட்டகாசமாக இருக்குங்க, அடித்தூளாக இருக்குது. எல்லாமே வித் ப்ளவுஸ் தான். இது பிளாக்கு. இதை பாருங்க, பிளாக்ல இக்கத் டிசைனு. இது லாஸ்ட் டைமே நிறையா சகோதரர்கள் கேட்டிருந்தாங்க. இது போடும்போது மல்மல் காட்டன் தனியாக போட்டேன். இது போடும்போது நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. இதில் ஒரு பத்து பீஸ் கலந்து வந்திருக்கு, அதை போட்டுக்கிறோம். பாருங்க, எல்லா கலர்ஸுமே ரொம்ப அடித்தூளான கலர்ஸு, அட்டகாசமான கலர்ஸு. பாருங்க, அவ்வளோதாம்மா இன்றைக்கி கலெக்ஷன். இன்றைக்கி நம்ம பார்த்தது சித்தார்த் பிராண்டு. சித்தார்த் பிராண்டில் காட்டன் சாரி, ஜாயின்ட் சாரி, அதுவும் ஜாயின்ட் சாரி பார்த்துருக்குறோம். வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். வேணுங்கிற சகோதரர்கள் கொஞ்சம் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றி.